நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க இந்த தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா செவ்வந்தியை பற்றி பார்ப்போம். பாருங்கள், செவ்வந்தி கட்டிங்லேயே வளர்க்கலாம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு இது ஒரு சீசனில் தான் பூக்கும். பாருங்கள், இந்த கட்டிங் வச்சு வளர்த்துருக்கேன். பாருங்கள், இப்படி ஒரு அஞ்சாறு தொட்டி வளர்த்துருக்கேன். செவ்வந்தி பூவை விரும்பாதவங்க இருக்க முடியாது. அதில் நிறையா கலர் இருக்குது. எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது, சாண்டில் கலர் இருக்குது. இந்த மூணு கலர் நான் வச்சுருக்கேன். மற்றபடிக்கு சிவப்பு, பிங்க்குன்னு நிறையா கலர் இருக்க தான் செய்யுது. ஆனால் என்கிட்ட இந்த மூணு கலர் தான் இருக்குது. இப்போ அதை தான் வச்சுருக்கேன். இது கட்டிங்லேயே வந்துடும். இது வளர்க்குறது ஈஸி தான். வருஷம் முழுவதும் இந்த செடியை பாதுகாக்கணும். ஆனால் சீசனில் மட்டும்தான் பூக்கும். இந்த ஒன் டைம் தான் ஒரு நாலு மாதம் பூக்க ஆரம்பிக்கும். வாங்க, எல்லோ கலர் பூத்துருக்கு, அதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், எல்லோ கலர் செம்பருத்தி, இந்த சாரி சிவந்தி பூத்துருக்கு. பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. நேற்று ஒரு பூ பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. இப்படி செவ்வந்தியை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். சாமிக்கு மாலை கட்டி போடுவாங்க. பெண்கள் அழகாக வச்சுக்கிடலாம். ஒரு பூ வச்சா கூட இது அழகாக இருக்கும். நிறையா பூக்கள் இருந்தால் அப்படி மாலை மாதிரி கட்டி சாமிக்கு போடலாம். இப்படி வீட்டில் அனைவரும் செவ்வந்தி வளர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது செவ்வந்தி சீசன். அதனால் எல்லாம் வாங்கி வளங்க. ஒரு செடி ஐம்பது ரூபா சொல்லுவான். அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.